நல்ல மனிதர்கள் எங்கிருக்கிறார்கள்? நல்ல உள்ளங்களே வாங்க வாங்க. தலைவி அவர்களே வாங்க, welcome. Network ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால லைவே கட் ஆயிடுச்சு. நான் பேசுகிறது கேட்குதா? கேட்குதா? லைவ் கிளியராக இருக்கா? தெரியுது தெரியுது நெட்வொர்க்கு. நல்லா கேட்குது. நம்ம பாஸை கூட்டிட்டு வாங்க. லிங்க் அனுப்பி விடுங்க. நீங்கள் ஏன் எல்லா சேனலுக்கும் பேட் கமாண்டு போட வைக்கிறீங்களா? அதான் நானும் கேள்விப்பட்டேன். யாரையோ யாருக்கோ போய் பேடு கமாண்டு போட சொன்னீங்களாம். வாங்க சிஸ்டர், மகேஸ்வரி சிஸ்டர். நெட்வொர்க் பிரச்சனை, லைவ் கட் ஆகிடுச்சு. Welcome. எல்லாரும் வந்தீங்க, என்னால் பேச அந்த பையன்கிட்ட போய் பேசிட்டேன் பேசிட்டேன் அதெல்லாம் கிடையாது. நான் பேசலை. நான் சொன்னதை என் கடவுள் மேலே சத்தியம் என குழந்தை மேல் சத்தியம். அதுக்கு ஏன் நீங்கள் சத்தியம்லாம் பண்ணுறீங்க? அபியோட ஐடியிலேருந்து வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் அபியை விட்டு கமாண்டு போட்டேன்னு கேட்க சொல்லுங்கள்.
வாய்ஸ் ரெக்கார்ட் ரஹ்மான் அண்ணனுக்கு அனுப்பிவிட்டேன். அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே பகை. ஆ, அப்படி செஞ்சுட்டு போங்க. 25 பேர் இருக்கும் நல்ல உள்ளங்களை எல்லோரும் உள்ளே வந்து கமாண்டு போடுங்கள். யாரும் போட மாட்டாங்க. யாருமே போட மாட்டாங்க தலைவி அவர்களே, யாரும் போட மாட்டாங்க. நம்ம பாஸை போய் கூட்டிகிட்டு வாங்க, லிங்க் அனுப்பி விட்டு. பாஸ் தூங்கிட்டோ? பாஸ் எங்கிருந்தாலும் வரவும் மேடைக்கு. யார் பாஷா பாய்? வாங்க வாங்க சுவாமி ப்ரோ, வாங்க, welcome. ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று. என்னைக்கு தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்களா? எனக்கு இல்லை, ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை.
வாங்க விஜயன் தம்பி, என்ன சைலண்ட் லைவ் போட்டிருந்தீங்க, இங்கே வந்துட்டீங்க. சாமி தம்பி அன்பு கலந்த வணக்கம். சாமி புரோட்டா சொல்லுங்கள், அபிட்ட சொல்லுவாங்க. சொல்லுங்கள் அக்காம்மா. ஏன் லைவ் கட் ஆகிடுச்சா? லைவ் கட் பண்ணிட்டீங்களா? விஜய் தம்பி லைவ் போட்டிருக்காங்கன்னு ஆசையாக பேசுகிறதுக்கு வந்தேன், சைலண்ட் லைவ் போட்டு வச்சுருக்கீங்க. சாமி சொல்லுங்கள் சொல்லுங்கள். சாமி ப்ரோ இருக்கீங்களா? இந்த யூடியூப்பில் 6 வருஷமாக மட்டும் கேட்டு போங்க. சும்மா 10 நிமிடங்கள். அப்படியா? 10 நிமிடம் வாய்ஸை கேட்டிருப்பேமே விஜய் தம்பி. தம்பி சுவாமி புரோட்ட சொல்லுங்கள், அவங்க போய் அபிகிட்ட சொல்லுவாங்க. சொல்லு சாமி தம்பி, நீங்கள் அவங்ககிட்ட சொல்லுங்கள், போய் சொல்லுவாங்க. சாமி புரோட்ட சொல்லுங்கள், போய் சொல்லுவாங்கல்ல அபிகிட்ட. லைக் 9 டன் முன்னாடி 6 மணிக்கு. அது மாதிரி வீக்லி ஒன்ஸாவது போடுங்க விஜய் தம்பி. முரளி ப்ரோ என்ன தூங்கலையா? லைவ் கட் ஆயிடுச்சு முரளி ப்ரோ. மோசமான நெட்வொர்க். நல்ல நெட்வொர்க் என்ன பழி வாங்குது.